ரொம்ப சூப்பரான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிந்தாமணி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணி கல்யாண வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, ஆனால் ராகவ் பத்திரிக்கை கூட வந்து காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ராகவும் வர்ஷினியும் வந்து சிரிச்சுக்கிட்டே, மாமா மேலே சத்தியமாக வந்து சொல்கிறோம், உங்ககிட்ட காட்டக்கூடாதுன்னெலாம் இல்லை, நீங்கள் வேலையாக பிஸியாக இருந்துட்டீங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப இசை வந்து கொஞ்சம் சோகமாக வந்து இருக்காங்க. இந்த பத்திரிக்கை சமாச்சாரத்தை பற்றி பேசும்போது, பாத்தியா இசையை வெறுப்பேற்றியாச்சு, இனிமேட்டு சந்தோஷமாலாம் சாப்பிட மாட்டா, இங்கேருந்து டக்குன்னு வந்து ஏஞ்சி போயிடுவான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஏஞ்சி வந்து போகிறாங்க. என்ன இசை சாப்பிட்லையா? இல்லை எனக்கு போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவள் வேற ஒரு காரணத்துக்காக தான் போகிறா. விஷாலுக்கும் நம்ம ஸ்ரீஜாக்கும் பத்திரிக்கை அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவளால் எப்படி நிம்மதியாக வந்து இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சாப்பிட முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எல்லாத்துக்கும் முடிச்சு போட்டு பேசுகிற வேலை வச்சுக்காத, நிம்மதியாக வந்து டைனிங் டேபிளில் சாப்பிட விடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஏஞ்சி போக ஆரம்பிக்கிறாங்க. சிந்தாமணிக்கு வேறு வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா அக்காவை கூட நிம்மதியாக உட்கார்ந்து ஒரு வாய் சாதம் கூட சாப்பிட விட மாட்டேங்கிறா, அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ராகவ் வந்து கடுப்பாயிட்டாங்க. உங்கள் அக்கா சொல்கிறது எல்லாமே வந்து உண்மைதான் வர்ஷினி, அதுக்கேற்ற மாதிரி நானும் ஒரு சூப்பரான திட்டம் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன திட்டம்? இங்கேருந்து சொன்னால் எல்லாரும் கேட்டுருவாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு வேறு எல்லாரும் சுதாரிச்சுக்கிட்டா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, தயவு செஞ்சு அமைதியாரு, உனக்கு மட்டும் நான் அப்புறமேட்டு சொல்கிறேன்னு சொன்னோன்னே சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன விஷயங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த பத்திரிக்கையை படித்து பாரு, இந்த பத்திரிக்கையில் என்ன இருக்குன்னு வர்ஷினி வந்து கேட்குறாங்க. உனக்கு ரொம்ப பிடிச்ச பத்திரிக்கை தான், நான் சொன்னால் கேட்க மாட்டியான்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசினோன்னே அப்படி என்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு பார்த்தா விஷால் ஃபோட்டோவோட பேர் இருக்குது, அதே மாதிரி இசை ஃபோட்டோவோட பேர் இந்த பக்கம் இருக்குது. இதை பார்த்த உடனே சூப்பராக இருக்கே, ஒரு பத்திரிக்கை தான் அடிச்சிங்களா? இல்லை, சாமி ரூமில் ஏகப்பட்ட பத்திரிக்கை இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம மாற்றி வைக்கணும், அதுக்காக தான் நம்ம இங்கே வரப்போகிறோம். எல்லோரும் தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் ஒரு பண்டில் வந்து அடித்து வச்சுருக்கேன், 1000 பத்திரிக்கை அம்மா அடிக்க சொன்னாங்க, அதே மாதிரி 1000 பத்திரிக்கை விஷாலும் இசையும் பேரும் போட்டு நான் வச்சுட்டேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பருங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஒவ்வொரு பத்திரிக்கையாக எடுத்து மாற்றி மாற்றி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க சாமி ரூமில். இது யாருக்குமே வந்து தெரியாது. ஸ்ரீஜா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பாடா நாளைக்கு பத்திரிக்கையை எல்லாருக்கும் வந்து கொடுக்க போகிறோம், இனிமேட்டு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாரும் பிரித்து படிச்சுட்டா நம்ம மாட்டிக்க மாட்டோமான்னு வர்ஷினி வந்து கரெக்டாக கேட்குறப்ப, அப்படியெல்லாம் நடக்காது, இந்த 1000 பத்திரிக்கைக்கு மேலே நம்ம ஒரு பத்திரிக்கை மட்டும் வைப்போம், அது ஸ்ரீஜா பேரும் விஷால் பேரும் போட்டிருக்கிற மாதிரி வச்சுட்டா அந்த ஒரு பத்திரிக்கை மாதிரி தானே எல்லா மாடலும் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் 3 நாள் 4 நாளுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து நிரூபிச்சிட்டா நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே வந்து நடந்துடும் அப்படின்னு ராகவ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்டு எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சாதான் ஈஸியாக நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி அந்த வேலையும் கூடிய சீக்கிரம் பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காலையில் பொழுது வந்து விடியுது. இந்தாம்மா உனக்கு முக்கால்வாசி பத்திரிக்கை வேணும்னா எடுத்துக்க, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இன்வைட் பண்ணும்ல, போய் கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு ஸ்ரீஜாக்கு வந்து சொன்னோன்னே, சாமி ரூமில் பூஜை பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம், பரவாயில்ல உன் மருமகளும் பொறுப்பாக தான் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, சாமி ரூமில் பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 20-30 இன்விடேஷன் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ஸ்ரீஜா போனோன்னே பார்த்தீங்களா, இசைக்காக ஓடி ஓடி உழைக்கிறா, இசையோட கல்யாணத்துக்கு எல்லாரையும் வந்து அழைக்கிறதுக்கு அவளே வந்து செயல்பட்டுட்டு இருக்கா, நமக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி வர்ஷினியும் ராகவும் வந்து சிரிக்கிறாங்க நக்கலா. இவங்க எதுக்கு என்ன பார்த்து சிரிக்கிறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே காரில் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்க்குறாங்க. எதுக்கு வந்திருக்கேங்கிற மாதிரி கேட்டோன்னே, இது மாதிரி எனக்கு ஒரு வாரத்தில் கல்யாணம், இன்விடேஷன் கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன்னு சொல்லி இன்விடேஷன் கொடுக்குறாங்க. ஏய் பத்திரிக்கை ரொம்ப கிராண்டியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வெளியில் கூட சூப்பராக இருக்கே, பெரிய இடத்து மருமகளாக ஆக போகிற அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து படிக்கலான்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து உள்ளே வந்து பார்க்குறாங்க. மாப்பிள்ளை பேர் விஷாலா, சூப்பர். பொண்ணு பேர் என்ன, பொண்ணு பேர் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்க. என் பேர் தான் போட்டிருக்கோம். என்னடி உன் பேருன்னு சொல்கிற, பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்க போது வேறு பேர் போட்டிருக்கு, வேறு பேருனா குடு பார்ப்போம்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து அங்கே படிக்கிறாங்க. பார்த்தா இசைன்னு போட்டிருக்கு. என்ன தைரியம் இருந்தால் ஏன் கல்யாண பத்திரிக்கையில் அவள் இப்படியெல்லாம் வந்து செய்வா, இதை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி சம கோவத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. வர்ஷினியும் ஒரு பக்கம் ராகவும் இது கூட தெரியாமல் போயிட்டுருக்காளே, இங்கே ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிட்டானா என்ன பண்ணுறதுன்னு வர்ஷினி வந்து கேட்கும்போது, அதெல்லாம் அவளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, தெரிஞ்சாலும் சமாளிச்சிடலாம். அச்சச்சோ அக்காவை பற்றி தப்பாக நினச்சிட்டா, அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க அம்மாலாம், எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உண்மையை வந்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஸ்ரீஜா காரில் அப்படியே வந்து வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. இந்த பத்திரிக்கையை எடுத்துகிட்டு அப்படியே வேக வேகமாக போகிறப்ப, இசை எங்கே இருக்கா, இசை எங்கே இருக்கா, எல்லாரும் முன்னாடியும் உன்னோட முகத்தெரிய நான் கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு இசையை வந்து தேடுறாங்க. இசை வந்து அங்கே சோபா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து முறைக்கிறப்ப, என்ன ஆச்சு, என்ன வேணும், நான் மட்டும் தானே இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னது நம்ம மருமக இசையை பார்த்து முறைக்கிறாளே அப்படின்னு சொல்கிறப்ப கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க நம்ம இசை. எதுக்கு என் மகளை வந்து அடிக்கிற, உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக போகிற, ஆனால் அவள் இப்பயே இந்த வீட்டு மகள், அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இசை அடித்த? அத்தை எனக்கு உரிமை இருக்கா இல்லையா அடிக்கிறதுக்கு? சரி எதுக்கு அடிச்சேன்னு காரணத்தை சொல்லு, இல்லைன்னு வச்சுக்கியேன் உன்னோட காரணம் மட்டும் தப்பாக இருந்திருந்தா நான் என்ன வேணாலும் அதிரடியாக முடிவெடுப்பேங்கிற மாதிரி சுபத்ரா வந்து கத்துறாங்க. நீ செஞ்சது முதல்ல தப்பு தான், மன்னிப்பு கேளு அப்படின்னு சுபத்ரா வந்து பேசும்போது, மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நீங்கள் செய்கிற வேலையை தான் நான் செஞ்சேன், நான் எவ்வளோ தெரியுமா அன்பா பாசமாக வந்து பத்திரிக்கை எடுத்துகிட்டு வெளியே வந்து போன எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு வந்துடலான்னு. அங்கே எனக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. உடனே சுபத்ரா வந்து கேட்குறாங்க, வெளியில் ஒரு தகவல் வந்து நடந்துச்சுன்னா அது எப்படி இசை காரணமாக இருப்பா? இசையை நீ அடிக்கிறியே, ஏதாவது லாஜிக் படி கரெக்டாக? லாஜிக் படி நீங்கள் யோசிச்சு பார்த்தா தப்பு தான், ஆனால் நீங்களே இந்த கார்டை வந்து பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த இன்விடேஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து பார்க்குறாங்க, இசை பேர் போட்டிருக்கு. இதை பார்த்த உடனே ராகவும் வர்ஷினியும் வந்து சிரிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறீங்க? சரி பார்த்துக்கலாம், நான் ஈஸியாக வந்து சமாளிச்சிட்றேன்னு சொல்லிட்டு, ஸ்ரீஜா நீ என்னதான் வந்து இது மாதிரி காரணத்தை காட்டினாலும் என்னால் என் மக மேலே சந்தேகப்பட முடியாது. இசையை பாரு, எதுவும் தெரியாமல் நிற்கிறா. அவள் இது மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, நீங்கள் அவளை நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ விடையா நாடகம் ஆடுறான் எங்கள் அக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, எங்கள் அக்காவுக்கும் இதுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்படியே யோசிக்கிறாங்க. அம்மா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம இசை பேரையும் விஷால் பேரையும் தான் அம்மா வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பேர் கொடுத்ததை அவங்க மறந்துருக்கலாம், இல்லாட்டி மாற்றி வந்து அடிச்சிருக்கலாம். இதுக்கு நம்ம எப்படிம்மா பொறுப்பாக முடியும்? இதுக்கு இசை எந்த வகையில் வந்து இதுக்கு உரிமை வந்து எடுத்துக்க முடியும்? அவள் தான் பேர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாளா? வேணும்னா அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜில் போய் கேளுங்க, எந்த இடத்துல நம்ம இது மாதிரி ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்கோங்கிற விஷயம் கூட தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இசைக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இசைக்கிட்ட மரியாதையாக வந்து மன்னிப்பு கேளு, அப்போ தான் நான் அடுத்தது எதுவாக இருந்தாலும் பேசுவேன்னு சொன்னோன்னே சிந்தாமணி சொல்கிறாங்க, மன்னிப்பு கேட்டுரு, இல்லாட்டி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். சாரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிந்தாமணி வந்து கோச்சிக்கிட்டு வந்து போகிறாங்க. ஸ்ரீஜாவும் இசைக்கும் வந்து எதுவும் சொல்ல முடியாமல் ஃபீல் பண்ணிவிட்டு ரூமில் வந்து உட்காடுறாங்க. எல்லாரும் முன்னாடியும் அவள் என்ன அடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அக்கா என்னக்கா இது எல்லாம் எங்களோட வேலை தான், நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த கார்டில் என்ன பேர் போட்டிருக்கோ அவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும், இந்த அக்கா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கார்டை வந்து காட்டுறாங்க. முதல் முதலாக வர்ஷினி வந்து இசைகிட்ட, இசை வந்து அப்படியே அந்த கார்டை வந்து சந்தோஷமாக வந்து பார்க்குறாங்க. விஷால் பேர் இந்த பக்கம் போட்டிருக்கு, இந்த பேர் இசை பேர் போட்டிருக்கு. ரெண்டு பேரும் வந்து நிம்மதியாக வந்து இருக்கணும், இதே மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லி இசை வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நடக்கும்க்கா, இந்த கார்டில் என்ன பேர் போட்டிருக்கோ இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க, சரியா அப்படின்னு சொல்கிறாங்க.